ஒரு அமைதியான காலை. ஒரு சிறிய சிவப்பு எறும்பு பச்சை இலைத்தாளையில் சுற்றியிருக்கும் மரத்தளத்தில் நடக்கிறது. எறும்பு ஒரு பெரிய உணவு துண்டை கண்டுபிடிக்கிறது. அதன் கண்கள் உற்சாகத்துடன் நிறைந்துள்ளன. ஆனால் உணவு அளவு மிகப் பெரியது. எறும்பு உணவை எழுப்ப முயற்சிக்கிறது. ஆனால் அது சறுக்கி விழுகிறது. அது சிரமத்தில் இருப்பது தெரிகிறது. ஆனால் பெரிய யானை கீழ் நோக்கி சிரிக்கிறது. சிறிய எறும்பே, உன்னால் முடியுமா? எறும்பு மீண்டும் எழுகிறது. தைரியமான கண்கள் மீண்டும் முயற்சிக்க தயாராக இருக்கிறது. எறும்பு எப்போதும் முயற்சிக்கிறது. மழையும் சூரிய ஒளியையும் கடந்து அது முன்னேறுகிறது. முடிவில் எறும்பு உணவை தனது குடிலுக்குள் கொண்டு செல்கிறது. அது மகிழ்ச்சியுடன் குதிக்கிறது. யானை தன் தவறை உணர்ந்தது. சிறிய எறும்பின் திறமையை புரிந்து கொண்டது. சூரியன் மறைகையில் எறும்பு சிறிய மலை மீது பெருமையுடன் நின்றது. யானை மரியாதையாக பின்னால் இருக்கிறது. சிறிய முயற்சியும் பெரிய வெற்றியை தரும்.